Riyaz வணக்கம். மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து தற்போது உயர்ந்து கொண்டிருக்கிறது. இது பற்றி முழுமையான விவரங்கள் என்ன சொல்லுங்க.
வணக்கம் மோகன். தற்போது மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக அதாவது காவிரி ஆற்றில் தற்போது அதிகமான அளவு நீர் வந்து கொண்டிருக்கிறது. கர்நாடக மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் அங்கு கூடிய கபனி, கிருஷ்ணராஜசாகர் அணைகளில் இருந்து திறக்கப்படும் உபரி நீரை அளவை பொறுத்து காவிரி ஆற்றில் நீர்வரத்து குறைவதும் அதிகரித்துமாக உள்ளது. ஒகேனக்கலை பொறுத்த வரைக்கும் அங்கு 17,000 அடியாக நீர்வரத்து என்பது அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக அங்கு சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் தற்போது மேட்டூர் அணைக்கும் இந்த நீர்வரத்து அதிகரிப்பின் காரணமாக தற்போது தண்ணீர் திறப்பு டெல்டா மாவட்ட விவசாயிகளுக்காக திறக்கப்படும் தண்ணீருடைய அளவும் பிற்பகல் 12 மணி முதல் அதிகரிக்கப்படுவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நடப்பாண்டு மேட்டூர் அணை பொறுத்த வரைக்கும் 4 முறை 120 அடி தன்னை முழு கொள்ளளவை எட்டியிருக்கு. இந்த சூழ்நிலையில் மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து தற்போது மீண்டும் அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக மேட்டூர் அணை மீண்டும் நிரம்புவதற்கான வாய்ப்புள்ளது. மேட்டூர் அணையில் இருந்து காவிரி டெல்டா பாசனத்துக்கு திறக்கப்படும் தண்ணீர் அளவு 17,000 கனஅடியில் இருந்து 20,000 கனஅடியாக அதிகரிக்கப்படும் என நீர்வளத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அணையை பொறுத்த வரைக்கும் இன்று காலை 8 மணி நிலவரப்படி 118.66 அடியும் நீர் இருப்பு 91.35 TMC உள்ளது. அதே போல கிழக்கு மேற்கு கால்வாய் பாசனத்துக்காக 850 கனஅடி தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி ரியாஸ். சென்னை மற்றும் அதன்